திறக்கப்படும் அழகர்கோவில் பதினெட்டாம் படி கருப்பசாமி கதவுகள். மூடப்பட்ட கதவுகளுக்கு பூஜை நடக்கும் ரகசியம் தெரியுமா? அழகர் கோவிலில் உள்ள பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்ய மட்டுமே வருவார்கள். ஆனால் பொங்கல் வைத்து ஆடு மற்றும் கோழிகள் பலியிட்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது இங்குள்ள பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு மட்டுமே. இந்த சன்னதியில் உருவ வழிபாடு கிடையாது. மூடப்பட்ட கதவுகளுக்கு மட்டுமே பூஜைகள் நடத்தப்படும். வருடம் முழுவதும் மூடப்பட்டிருக்கும் பதினெட்டாம் படி கருப்பசாமி சன்னதியின் கதவுகள் வருடத்திற்கு ஒருமுறை ஆடி மாத திருவிழாவின் போது ஐந்து நிமிடங்கள் மட்டுமே திறக்கப்படும். இந்த சன்னதி எதற்காக எப்போதும் மூடிய நிலையிலேயே உள்ளது? மூடப்பட்ட கதவுகளுக்கு எதற்காக பூஜைகள் செய்கிறார்கள் என்ற ரகசியத்தை வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். மதுரை அழகர் கோவிலில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுவது அழகர் கோவில் என அழைக்கப்படும் திருமாலிருஞ்சோலை என்பது திருமால் நிரந்தரமாக வசிக்கும் சோலை என்பதால் இந்த தலத்திற்கு இந்த பெயர் ஏற்பட்டது. மதுரைக்கு அருகே அமைந்துள்ள அழகர் கோவிலை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதிலும் மதுரைக்காரர்கள் பல பேருக்கு அழகர் கோவில் பெருமாள்தான் குலதெய்வம். இந்த ஊர்க்காரர்களுக்கு அழகர் கோவில் என்றதும் கள்ளழகரும் மலைக்கு மேல் பழமுதிர் சோலையில் இருக்கும் முருகப்பெருமானும் தான். இதுதான் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடைசி படை வீடாக சொல்லப்படுகிறது. மதுரை சித்திரை திருவிழாவின் போது வைகை ஆற்றில் இறங்க வரும் கள்ளழகரை தான் பலருக்கும் தெரியும். ஆனால் பலரும் அறியாத ஏராளமான தனிச்சிறப்புகளை கொண்டதுதான் அழகர் கோவில். இங்கு பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் என்ற திருநாமத்துடன் காட்சி தருகிறார். பெருமாளை கணவராக அடைய வேண்டும் என பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் அழகர் மலைக்கு வந்து தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினால் ஆயிரம் அண்டா முக்காரவடிகள் நெய்வேத்தியமாக படைப்பதாக வேண்டிக் கொண்டார். பின்னாளில் ஆண்டாள் ஸ்ரீரங்கத்தில் அரங்கனுடன் ஐக்கியமானதும் அந்த வேண்டுதலை ராமானுஜர் நிறைவேற்றி வைத்ததாக சொல்லப்படுகிறது.
ஆண்டாளின் வேண்டுதல் நிறைவேற காரணமாக இருந்த கோவில் என்றும் அழகர் கோவிலை சொல்வார்கள். இங்குள்ள பெருமாளைப் போலவே கோவிலின் முன்புறம் கோவில் கொண்டிருக்கும் பதினெட்டாம் படி கருப்பசாமியை தரிசிக்கவும் இவரிடம் வேண்டிக் கொண்டு வேண்டுதல் நிறைவேற்றவும் தினமும் ஏராளமானோர் இங்கு வருவது உண்டு. பெயர்தான் கருப்பசாமி சன்னதி. ஆனால் இங்கு பூட்டப்பட்ட கதவுகளுக்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறும். மாலை வஸ்திரம் சாற்றுதல் மாலை வஸ்திரம் சாற்றுதல், சந்தன காப்பு, அலங்காரம், அர்ச்சனை, தீபாதரணை என அனைத்தும் மூடப்பட்ட பிரம்மாண்ட கதவிற்குத்தான். இதற்கு தனி வரலாறே உள்ளது. மூடப்பட்ட கதவின் ரகசியம் என்னவென்றால், ஒரு முறை அழகர் கோவிலில் சாமிக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும் நகைகளை திருடுவதற்காக கொள்ளை கும்பல் ஒன்று வந்தது. அவர்களிடம் இருந்து காக்கும்படி இப்பகுதி மக்கள் கருப்பசாமியை வேண்டி பொங்கல் வைத்து வழிபட்டனர். அவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்டு வந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவிலுக்குள் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்களை கொன்று படிக்கு ஒன்றாக பதினெட்டு பேரை கோவில் வாசலிலே புதைத்தார். அதோடு இங்கேயே தங்கியிருந்து கோவிலுக்கு என்றும் காவலாக இருப்பதாக வாக்குறுதி அளித்தார். என்றும் மனிதர்கள் ரத்தம் சிந்திய இடம் கடவுள் சென்று வர ஏற்றது கிடையாது என்பதால் அன்று முதல் இந்த பாதை அடைக்கப்பட்டுள்ளது. மூடப்பட்ட கதவிற்கு பின்னால் என்ன இருக்கும்? இங்குள்ள பதினெட்டு படிகளிலும் பெரியதும் சிறியதுமாக அரிவாள், கத்தி, வேல்கம்பு போன்ற ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கும். வருடந்தோறும் நடக்கும் ஆடி மாத திருவிழாவின் போது வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே இந்த கதவுகள் திறக்கப்படும். அதன் வழியாக பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டுமே செல்வார். அப்போது அவருக்கு முன்பும் பின்பும் ஒருவர் புனித தீர்த்தங்கள் தெளித்தபடி செல்வர். பதினெட்டு படி கருப்பசாமியின் கதவுகள் திறக்கப்படும் போது அதன் பதினெட்டு படிகளிலும் பெரிய கற்பூரம் வைத்து ஏற்றப்படும். அதன் பிறகு மீண்டும் இந்த கதவுகள் மூடப்படும்.
பூட்டப்பட்ட அந்த கதவிற்கு மட்டுமே தினசரி பூஜைகள் நடத்தப்படும். அதாவது இந்த கதவிலேயே கருப்பசாமி அரூபமாக வசிப்பதாக ஐதீகம். ஏன் கதவுக்கு பூஜைகள்? பூட்டப்பட்ட கதவில் காற்றாக கருப்பசாமி இருப்பதால் தான் இந்த கதவிற்கு பூஜை நடைபெறுவது மட்டுமல்ல, சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வேடத்தில் மதுரை நோக்கி புறப்படுவதற்கு முன் இந்த பூட்டப்பட்ட கதவுகள் முன் கள்ளழகர் அணிந்து செல்லும் நகைகளின் விவரப்பட்டியல் வாசிக்கப்படும். கருப்பசாமியின் உத்தரவு பெற்ற பிறகுதான் பெருமாளே மதுரை நோக்கி புறப்படுவார். சித்திரை திருவிழா முடிந்து மீண்டும் அழகர் கோவில் திரும்பும் போது பெருமாள் அணிந்திருக்கும் நகைகளின் பட்டியல் கருப்பசாமி முன் வாசிக்கப்படும். அதற்கு பின்புதான் கோவிலுக்கு முன் உள்ள மண்டபத்திற்கு பெருமாள் செல்வார். சித்திரை திருவிழா முடிந்து அழகர் மலைக்கு திரும்பியது முதல் ஆடி மாதம் திருவிழா வரை பெருமாள் இந்த மண்டபத்தில்தான் இருப்பார். ஆடி மாத திருவிழா நிறைவடைந்த பிறகுதான் மீண்டும் ஆலயத்திற்குள் செல்வார். இது காலம் காலமாக இங்கு கடைபிடிக்கப்பட்டு வழக்கமாக இன்று வரை இருந்து வருகிறது. மெய்சிலிர்க்க வைக்கும் பதினெட்டாம் படி கருப்பசாமியின் மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்பட்டு படி பூஜைகள் நடத்தப்படுவதைக் காண ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் திரண்டு வருவார்கள்.